First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஜி அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். எங்கே இருக்கார், எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாருன்றதை நீங்கள் வந்து வெளியில் வராமல் இருக்கும். அதே மாதிரி அமெரிக்காவில் போய் பம்மி இப்படி உட்காந்துருந்தார், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மோடி இவர் ட்ரம்ப் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு வந்தார். அப்போ கூட ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்கள் எல்லாருக்கும் ரெகுலராக பத்திரிக்கை படிக்கிறவங்களுக்கும் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கும் ஞாபகம் இருக்கும். அதாவது ஒரு பத்திரிக்கைக்காரன் என்ன பண்ணிட்டான்னா, தக்கா பக்கான்னு வந்து இங்கிலீஷில் பேசினா ஒரு வடக்கன். உடனே ட்ரம்ப் பேசுகிறார், நீ என்ன லாங்குவேஜில் பேசுகிற அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டார். அதுக்கு அடுத்து ஒரு நிருபர் கேட்குறாப்புல, யார்கிட்ட, இப்போ நம்ம ஜிட்ட, அதாவது அந்த அதானி விவகாரம் குறித்து பேசுனீங்களா அதிபர் ட்ரம்ப்கிட்ட அப்படிங்கும்போது ஜி டென்ஷன் ஆகி, ஏங்க ரெண்டு பெரிய நாடுகள் சந்தித்து ரெண்டு பெரிய நாட்டுடைய அதிபர்கள் சந்தித்து பேசும்போது இதெல்லாம் பேச மாட்டோம், இதெல்லாமா பேசுவோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக அதை சொல்லிவிட்டு மூஞ்சி வந்து கடுகுன்னு ஆகி கடந்து போயிட்டார். ஆனால் அங்கேருந்து வந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி மேட்டரையும் அவர் ட்ரம்ப்கிட்ட பேசியிருக்காரு. ட்ரம்ப் தலையை தலையாட்டிட்டு இப்படின்னு சிரிச்சுட்டு எந்த பதிலும் சொல்லாமல் விட்டுட்டார். அந்த ஆப்பை தான் இப்போ இறக்கியிருக்காப்புல ட்ரம்ப். அதாவது என்ன அப்படின்னா, இது இந்த கேஸ் என்ன, அதானியை எங்கே செக் வைக்கிறாங்க, அதானியை எப்படி தூக்க போகிறாங்க, ஜிக்கு எங்கே செக் வைக்கிறாங்கன்றது நீங்கள் இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ பழைய டீட்டெயில் தெரிஞ்சவங்களுக்கும் தொடர்ந்து செய்திகளை பார்ப்பவர்களுக்கும் ஒரு விஷயம் தெரியும். என்னென்னா, அமெ அமெரிக்கா நீதிமன்றம் வந்து, குறிப்பாக நியூயார்க் நீதிமன்றம் அதானிக்கு சம்மன் அனுப்பி ஆஜராக சொல்லியிருக்கு. ஸோ எ எப்போ இப்போ இல்லை, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ எதற்காக ஆஜராக சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவில் போய் அதானி கம்பெனி வந்து ஒரு ஷேர் கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது அங்கே உள்ள ஒரு நிறுவனமாக ஒரு போலி நிறுவனத்தை உருவாக்கி அங்கே உள்ள ஒரு அமெரிக்கன் கம்பெனியோட டையப் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா லிஸ்டிங்கில் வராங்க. ஷேர், அதாவது நிதி திரட்டுறது. அதாவது எப்படின்னா, ஒரு ஆயிரம் கோடி நம்ம கையில் இருக்குன்னு வைங்களேன், ஒரு பத்தாயிரம் கோடிக்கு நிதி திரட்டுவதற்காக ஒரு கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணி அங்கே லிஸ்டிங்கில் வந்துடுறாங்க யூஎஸ் மார்க்கெட்டில். ஏன்னா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பெனி பேரை அதானி கம்பெனின்னு மாற்றுறாங்க. அது ஷேரை வந்து மாற்றி மாற்றி விற்கிறாங்க. விற்றுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவை டெவலப் பண்ணுறதுக்கு, அதாவது அமெரிக்காவில் பெரிய சாலை போடுவது, பெரிய பில்டிங் கட்டுறதுக்கெலாம் இருக்கு இல்லையா, சரி, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை அதானி பண்ணுறாங்க அமெரிக்கா வளர்ச்சிக்காக. பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ பணக்காரங்களா இருப்பாங்க பாருங்கள். அதாவது உங்கள் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டோக்காரிக்கு ஐநூறுரூவாயா பஞ்சாயத்துன்ற கதையில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம காசை அடித்து நம்ம ஊருக்கு சேலை. இப்போ குறிப்பாக சொல்கிறீங்கன்னா, மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு மத்திய அரசு நிதி கிடையாது, ஜப்பான் நிதி உதவியை மத்திய அரசு வாங்கி அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுதான். அதே ஒரு மண்ணாங்கட்டியும் இன்னும் பண்ணலை, ஒரு செங்கலோடு நிற்கிறாங்க. இவங்க போய் அமெரிக்காவை டெவலப் பண்ணுறானா யார், அதானியன் கம்பெனி. அவனுக்கு ஏதுரா காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்ஐசி காசு. இந்திய மக்களுடைய வரி பணத்தையும் இந்திய ம மக்களால் வளர்க்கப்பட்ட எல்ஐசி காசை பிடுங்கி இவனுக்கு லோனாக கொடுத்து இவர் போய் அமெரிக்காவை டெவலப் பண்ணுறதுக்கு அங்கே கம்பெனி ஆரம்பிப்பாரான், அமெரிக்காவில் சம்பாதிக்க போவாரான். உடனே அமெரிக்காக்காரெல்லாம் லூஸு, இவனை விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து தான். இப்போ ட்ரம்ப் வந்தோன்னே என்ன பண்ணுறாருன்னா, யாரா அதானி கம்பெனியை பற்றி விசாரிக்கிறாங்க. யாரா இவங்க புதுசாக வந்து ஒரு கம்பெனியை லிஸ்டிங்கில் கொண்டு வந்து எது நாஸ்டாக்கில் எல்லாம் பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளே புகுத்துறாங்க அப்படின்னு உடனே விசாரணையை போட்டாங்க. விசாரணையை போட்டால் என்ன பண்ண என்ன வழக்கு போட்டாங்க தெரியுமா? இந்தியாவிலேருந்து வந்து எங்கிட்ட காசை வாங்கி தின்னுவிட்டு எங்கிட்ட இவ்வளோ கடனை வாங்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு எங்கள் நாட்டிலே வந்து கம்பெனி ஆரம்பித்து எங்களுக்கே வளர்ச்சிக்கே நீ உதவுற அப்படின்னா உனக்கு எப்படி காசு வந்துச்சு எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி தோண்டி துருவ ஆரம்பித்தோடனே அந்த வழக்கு இது என்னன்னு பாரு, இந்த அதானின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான், அவனை பற்றி தோண்டு ஏற்கனவே ஃப்ராடு அப்படின்னு சொல்லி லிஸ்டிங் ஆகிருக்கு அப்படின்னு உடனே உடனே விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்த்தா அமெரிக்க நீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அங்கே உள்ள அரசு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெரிய ஃப்ராடு கம்பெனி, இருநூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன், ஒரு மில்லியன்றது பத்து லட்சம், இரநூத்தி ஐம்பது அறுபது அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலரு லஞ்சமாக எப்படி கேஸ் போடுறாங்க பாருங்கள். ஏன்னா அமெரிக்கா கோர்ட்டில் கேஸ் போட முடியாது, லிஸ்டிங்கில் வந்திருக்காங்க, ஒரு கம்பெனியாக ரிஜிஸ்டர் ஆகிறான், இவனை தொழில் நடத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, அவனை நசுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த கம்பெனி ஒரு ஃப்ராடு கம்பெனி, இந்த கம்பெனி ஒரு சில நார்ம்ஸ் இருந்தால் மட்டும்தான் அமெரிக்காவில் கம்பெனி ஆரம்பிக்க முடியும். ஸோ அப்போ வந்து இவ்வளோ டேர்ன் ஓவர் வேணும், இந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருக்கணும், இப்படி ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கணும். ஸோ இதற்காக இவன் ஒரு பெரிய கம்பெனின்னு காட்டுறான். இவன் எப்படி பெரிய கம்பெனின்னு காட்டுறான்னா, இந்தியாவில் இவன் பெரிய கம்பெனின்னு காட்டுறான், இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம்னு. சரி, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா இல்லை. அங்கே உள்ள அரசு அதிகாரிகளுக்கும் மத்திய அரசுக்கு லஞ்சம் கொடுத்து நான் பெரிய கம்பெனின்னு ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி அதை கொண்டாந்து அமெரிக்காவில் கொடுத்து கம்பெனி ஆரம்பித்து இந்த லெவலுக்கு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியாக விசாரணையில் தெரிய வருதுன்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து அமெரிக்க நீதிமன்றத்தில் தொடுத்து தொடுத்து அதாவது எல்லாமே பிளான்டு தான் பண்ணி அதானியை தூக்குடான்ட்டாங்க. ஏன்னா அதானிக்கு பேக்கப்பே நம்ம ஜி தான்னு அமெரிக்க அரசுக்கும் தெரியும், சிஏஏக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் நம்ம நம்ம ப்ரோ ஜோன் பப்படி வைக்கிறவனுக்கு கூட தெரியும் அதானியும் ஜியும் ஒன்று அப்படின்னு. ஸோ அப்போ அமெரிக்கா வந்து ஆதாரத்தோடு சப்மிட் பண்ணி என்ன பண்ணான்னா, சம்மன் அனுப்பி விட்டுட்டான். யாருக்கு? அதானிக்கு. அதானிக்கும் நம்ம அஜித் தோவலுக்கே சம்மன் அனுப்புனாங்க ஒரு விஷயத்தில். போய் இவங்களை பூராத்தையும் என்னை கார்னர் பண்ணணுன்னொன்னே இவர் போய் ஆஜராகலை. ஆஜராகலைன்னொடனே கேட்டால் எனக்கு தெரியலன்ட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ஜி போனோடனே அதானியை ஒழுங்காக வந்து இங்கே ஆஜராக சொல்லுங்கள், இல்லைன்னா நாங்கள் சம்மன் சர்வ் பண்ணி ஆஜராக சொல்லுவோம், ஆஜராகலைன்னா இன்டர்போலை வச்சு தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சிருவோம். அப்படி அறிவித்தா அதானி வந்து எந்த வெளிநாட்டுக்கு போக முடியாது. அதாவது இந்தியா சார்புடைய இப்போ ரஷ்யாவுக்கு போகலாம், எவனும் பிடிக்க மாட்டான். சைனாவுக்கு போனால் சைனா வந்து ஆளை பிடிச்சி அமெரிக்கா கிட்ட தராது. ஆனால் ஒரு தீவு நாடுகளுக்கோ இல்லை மொரீசியஸுக்கோ இல்லை வேறு சில நாடுகளுக்கோ போனால் கப்புன்னு அங்கே உள்ள போலீஸை வச்சு, இன்டர்நேஷ்னல் போலீஸை வச்சு பிடிச்சி அமெரிக்கா கடத்திட்டு போயிடுவாங்க, போய் ஜெயிலில் தள்ளிடுவாங்க.
ஸோ அதானி இந்த சம்மன் என்னைக்கு சர்வ இந்த பிரச்சனை என்னைக்கு ஆரம்பித்தா அதோட வெளிநாடு போவது கட்டு. அதை புரிஞ்சுங்க. தலைமறைவு எங்கேன்னே தெரியல, இருக்காரு இங்கே தான் தலைமறைவு. ஸோ இதில் ஜி ஆடி போயிட்டார். நம்ம வளர்த்து விட்ட கம்பெனி, நம்ம ஊருக்காரன், நம்ம ஊர் கம்பெனியை வளர்த்து விட்டோம், நம்ம க இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் வந்த எஸ்பிஐ காசையும் எது காசையும் லோனாக கொடுத்து நிறுவனத்தை கொண்டு வந்து டாப் இந்தியா வேர்ல்டில் டாப் டென் கம்பெனியாக கொண்டு வந்தால் இந்த அமெரிக்கா பொறாமையில் நம்மளால் பிடிச்சி உள்ளே போட்டுருவான் போலன்னு சொல்லி போய் கெஞ்சி பேசுகிறாரு. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சிரிச்சுக்கிட்டே ட்ரம்ப்பு விட்டுட்டாப்புல, எதுவுமே எந்த பதிலும் சொல்லலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சம்மனை வந்து இந்திய அரசுக்கு வெளியுறவுத்துறை மூலமாக அனுப்பி சட்டத்துறைக்கு அனுப்பி சம்மன் வந்து இந்தியாவில் சர்வ் ஆகலைன்னா தேடப்படும் குற்றவாளியை அதானியை அறிவிச்சிருவோம், அறிவிச்சா எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் எங்கள் போலீஸை வச்சு தூக்கிடுவோம், அந்த நாட்டு ஒரு போலீஸை வச்சு தூக்கி அமெரிக்கா கொண்டு போயிடுவோம், அப்புறம் நீங்கள் எந்த இதுலேயும் தலையிட்டு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது, ஒழுங்காக வந்து ஆஜராக சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே வேறு வழியே இல்லாமல் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அப்படி லா மினிஸ்ட்ரிக்கு அனுப்பி லா மினிஸ்ட்ரி கூப்பிட்டு எப்படி ஆப்பு வைக்கிறாங்க பாருங்கள். அதே பிறந்த இவர்கள் பிறந்த அகமதாபாத் நகரில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டு இந்த அதானிக்கு நீங்களே சம்மனை கொடுத்துருங்க, இந்த மாதிரி அமெரிக்கா கோர்ட்டில் ஆஜராக சொல்கிறாங்க, ஒன்று அதானி ஆஜராகணும், இல்லை அதானியோட வக்கீல் இந்த டேட்டில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சம்மனை சர்வ் பண்ணுங்கன்னு சொல்லி, அதாவது ஜி தான் பிரதமர், ஜி தான் எல்லாம் பண்ணது, ஜி கையில் தான் எல்லா அதிகாரமும் இருக்குது. ஆனால் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அமெரிக்கா கொடுத்த சம்மனை கொண்டு வந்து ஜி அதானி வீட்டில் ஒட்ட போகிறாங்க. எப்படி இப்போ நீங்கள் சீமான் வீட்டில் பார்த்துருப்பீங்க, சம்மனை கொண்டு ஒட்டினாங்கல்ல, ஒன்று கையில் வாங்கணும், இல்லைன்னா ஒட்டிட்டு போயிடுவாங்க, இல்லை போகலை அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகிறப்ப தூக்கிட்டு போயிடுவாங்க அமெரிக்காக்காரன், காக்கா வடையை தூக்குன மாதிரி. ஸோ இது வந்து இப்போ ஜி வந்து இழுதலை குழி எறும்பாயி, நீங்கள் உண்மையான வீரனாக இந்திய மக்களுடைய அறிவுசார் இந்திய மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருந்திருந்தால் அமெரிக்காக்காரன் உங்களை தொற்ற முடியுமா? சம்மன் அனுப்பிட முடியுமா? நீங்கள் வந்து எதிர்த்து சொல்லுவீங்கல்ல, என்னடா அமெரிக்காவிலேருந்து சம்மன் அனுப்புனா நாங்கள் எங்கள் ஆளை ஆஜர்படுத்துறோம், உன் சம்மனாவது மயிராவது போடா செய்கிறது செய்டா, நீ வந்து வெளிநாட்டில் வச்சு எங்கள் ஆளை தூக்குனேன்னா நான் உன் ஆளை வெளிநா உன்னுடைய தூதரை நான் இங்கே தூக்கி உள்ளே வச்சுடுவேன்னு சொல்லணுமா இல்லையா? நீ ஆளை தொட்டுப்பாரு, உன் தூதர் டெல்லியில் இருக்க தூதர்லாம் பிடிச்சி திகார் ஜெயிலில் அடைச்சிடும் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு மிரட்டலை கொடுத்துருக்கலாம்ல. இந்தியா ஒரு வல்லரசு நாடு வளர்ந்து வருதுன்னு தானே சொல்கிறீங்க, ஜி உலகத் தலைவர்னு சொல்கிறீங்க, சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை அப்படின்னா அவங்க வச்ச ஆப்பு அப்படி. ஏன்னா இந்திய மக்களுடைய சப்போர்ட்டு மோடி கிடையாது, சரியா? ஏன்னா மோடிக்கு ஏதாவது பிரச்சனைனா மக்களுடைய பேக்கப் மக்களுக்கு செஞ்சுருந்தா, மக்கள் பேக்கப் இருந்தால் எந்த தலைவனையும் எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது, வெளிநாட்டு சக்திகள்லாம் தொட்டு கூட பார்த்துட முடியாது. அப்போ இந்திய மக்களில் தென்னிந்திய மக்கள் குறிப்பாக இன்னும் பல மாநிலம் பதினோரு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மோடிக்கு ஆதரவாக இல்லை, மோடியை கொஞ்சம் லைட்டாக தட்டினோம்னாலே ஆட்சி கலைஞ்சிரும் அப்படின்னு தெரிஞ்ச அமெரிக்கா மோடி வீக்னஸை பயன்படுத்தி மோடி கையில் வச்ச அதானி கண்ணில் குத்த வச்சிட்டாங்க. இன்றைக்கி சம்மன் சர்வ் ஆயிடுச்சு.
இங்கே அகமதாபாத் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு அமெரிக்கா இப்படி ஒரு சம்மன் அனுப்பியிருக்குன்னு சொல்லி அதானிகிட்ட கொண்டு போய் கொடுத்து, ஒன்று நீ போய் ஆஜராகணும், இல்லைன்னா உன் வக்கீல் ஆஜராகணும் இந்த டேட்டில், இல்லைன்னா அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கணும்னு யார் சொல்கிறா? நம்ம ஊர் கோர்ட். எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? ஆ? ஒரு இந்தியா வளரசாகிட்டு இருக்கு, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ஜி உலக தலைவராக்கும், அமெரிக்காவில் ஆட்டினாராக்கும், பைடன் வந்து அவ பொண்டாட்டியை வச்சு பார்த்து பார்த்து சமைச்சு போட்டாங்கன்னா சங்கிகள் உருட்டினாங்க இல்லை. இப்போ என்ன சொல்கிறீங்க இதுக்கு? ஆ? இதே ஒரு தன்மானமிக்க ஒரு தலைவனாக இருந்தால் நம்ம பின்னாடி நிற்கும் இந்தியன். அது இப்போ மோடிக்கு நமக்கு எந்த வித்தியாசம் வேணாலும் இருக்கலாம். நீ ஏமாற்றாமல், இந்திய மக்களை ஏமாற்றாமல் அதானி என்கிற ஒரு தொழிலதிபரை தானே வளர்ந்து வந்து மிரட்டியிருந்தான் அப்படின்னா எல்லா இந்திய மக்களும் மோடி பின்னாடி நிற்பாங்க. மோடி ட்ரம்ப்பை மிரட்டலாம். ட்ரம்ப் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா, வா பார்த்துக்கலாம். ஏன் வாஜ்பாய் இருக்கும்போது மிரட்டலையா அமெரிக்கா கவர்மெண்ட்டை? ஏன் வந்து அணு ஆயுதத்தை டெஸ்டிங் எப்போ அமெரிக்காவுக்கு தெரியாமல் பண்ணப்போ பொருளாதார தடை விதித்தானே அமெரிக்கா. அப்போ வந்து சயின்டிஸ்டாக இருந்தார் அப்துல் கலாம், அவர் சொன்னார் சேட்டலைட், அமெரிக்கன் சேட்டலைட்டே அந்த பக்கமாக திருப்பி விட்டார். இங்கே வந்து அணு ஆயுதம் சோதனை நடக்கிறதே அமெரிக்கா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்தியா சொன்னதுக்கு அப்புறம் தான் அமெரிக்காவுக்கே தெரியும் இந்த மாதிரியான ஒரு டெஸ்ட்டு நடந்திருக்குன்னு. அதை பண்ண அறிவாளி அப்துல் கலாம், அப்போது பிரதமராக இருந்த வாஜ்பாய், அவன் மிரட்டினானே பொருளாதார தடைன்னு. உன் கட்சிக்காரங்க உங்கள் கட்சிக்காரன் தானே, உங்கள் கட்சிக்காரன் தானே வாஜ்பாய், பெருந்தலைவர் தானே மிரட்டினார்ல. இப்போ உங்களால் அப்படி மிரட்ட முடியுமா? ஏனென்றால் நீங்கள் மக்கள் வரிப்பணத்தை சூறையாடி கொண்டு போய் குஜராத்காரனை வளர்த்து விட்ருக்கீங்க. இந்திய மக்கள் உங்கள் பின்னாடி வரமாட்டான். அந்த அச்சத்தின் காரணமாக இப்போ உங்கள் விரலை வச்சே அதானி கண்ணில் குத்த வச்சிட்டார்ல ட்ரம்ப்பு. என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் பார்க்கலாம். இது ஜிக்கு வச்ச வைக்கக்கூடிய ஆப்பு தான், அது தெரிஞ்சுங்க. முதல் ஆப்பு. அடுத்தடுத்து வழக்கு விசாரணைக்கு வரும். அவர் அதானியோட கவுன்சில் ஆஜரானாலும் சரி, அதானி ஆஜரானாலும் சரி, அதுக்கு அடுத்து மோடியை நெருக்குவதற்கு இந்த காயை தான் அவங்க பயன்படுத்த போகிறாங்க அப்படின்றது இதுதான் முதல் தொடக்கம். இது உங்களுக்கு சிம்பிளாக தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவின் ஆரம்பமாக இந்த வழக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க பின்னால். அப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் லைனை பற்றி உங்களுக்கு தெரியும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.